அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்கள், உங்களுக்காக வாழுங்கள், உங்களுக்கு பிடித்தாற்போல் வாழுங்கள். பிறருக்காக ஒருபோதும் வாழ்க்கையை முழுமையாக செலவழிக்காதீர்கள். அன்பு நண்பர்களே, இப்பொழுது நான் சொல்லும் சில விஷயங்களை கவனமாக கேளுங்கள். நீங்கள் ஒரு சாதனையாளராக இருந்தால் அவனுக்கு குருட்டு அதிர்ஷ்டம் அடித்து விட்டது என்று சொல்லுவார்கள். நீங்கள் ஒரு வெற்றியாளனாக இருந்தால் அவன் திமிர் பிடித்தவன் என்று சொல்லுவார்கள். நீங்கள் குண்டாக இருந்தால் இவன் உணவு அதிகமாக சாப்பிடுகிறான் என்று கூறுவார்கள். ஒல்லியாக இருந்தால் இவன் நோயாளி என்று கூறுகிறார்கள். நீங்கள் நீட்டாக ஒரு நல்ல உடை அணிந்திருந்தால் இவன் பந்தா பிடித்தவன் என்று கூறுகிறார்கள். நீங்கள் எளிமையான உடையை அணிந்து வந்தால் ஏழை என்று கூறுகிறார்கள். நீங்கள் தீவிர சிந்தனையோடு தான் உண்டு தன் வேலையுண்டுன்னு இருந்தா இவன் ஓவரா கடி போடுறான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் ஜாலியாக சிரித்து பேசி விளையாட்டுத்தனமாக இருந்தால் இவனுக்கு மெச்சூரிட்டி பத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மனசில் பட்டதை அப்பட்டமாக வெளிப்படையாக பேசினா மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிறான்னு சொல்கிறாங்க, முரடன்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் அடுத்தவங்க மனசு வலிக்கக்கூடாதுன்னு மென்மையாக பேசினா இவன் ஏதோ நம்மக்கிட்ட மறைக்கிறான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் திருமணம் ஆகாதவராக இருந்தால் உங்களை தனிமை விரும்பின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்தால் நீங்கள் சோம்பேறின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு நேர்மையானவனாக வாழ்ந்தா உங்களை பிழைக்க தெரியாத அப்பாவின்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் நேர்மையற்றவராக இருந்தால் அவனை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அன்பு நண்பர்களே, வாழ்க்கையில் நீங்கள் என்ன செஞ்சாலும் இந்த உலக மக்கள் உங்களை ஏதோ ஒன்று விமர்சனம் செய்து கொண்டே தான் இருப்பார்கள். உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணுங்க. அப்படி ஒரு செயலை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் உடலுக்கோ மற்றவர்களுடைய உடலுக்கோ உங்களுடைய உயிருக்கோ மற்றவர்களுடைய உயிருக்கோ உங்கள் மனதிற்கோ அல்லது மற்றவர்களுடைய மனதிற்கோ துன்பம் தராத அனைத்து செயல்களையுமே தாராளமாக செய்யுங்க. வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்க. உங்கள் மனதிற்கு பிடித்தாற்போல் வாழுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தீர்கள் என்று அர்த்தம். நன்றி, வணக்கம்.